அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு பள்ளிவாசல்கள் நிரம்பி வழிகிறது மாஷா அல்லாஹ் என்ற தலைப்பையில் நாம் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மாதத்தை போன்று காலமெல்லாம் இஸ்லாம் சமுதாய மக்கள் அல்லாஹுடைய தொடர்பிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு பிடித்தமான இடமாகிய பள்ளிவாசலிலே அதிக அதிக இபாதத் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்த புரிவான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா கைர ஃபீ தீனின் லைஸ ஃபீ ருகூஇன் வலா சுஜூதின் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்ஹம்துலில்லாஹ், இந்த நோன்பு இரண்டாவது நோன்பாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ரெண்டு தராவியாக்கள், ரெண்டு நோன்புகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதை கபூல் செய்து நமக்கு எப்படி இந்த ரெண்டு நோன்புகளையும் தராவியாக்களையும் அல்லாஹ் தந்தானோ அதே போன்று அல்லாஹுவே 30 தராவியாக்களையும் 30 நோன்புகளையும் பிடித்து அதிகம் குர்ஆன் ஷரீஃபை ஓதி தான தர்மம் செய்து ஏத்திகாஃப் இருந்து எல்லா முஸ்லீம் சமுதாய மக்களும் நிரப்பமான முறையிலே அழகான ஒரு ரமலானை அடையக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எல்லாம் இப்போ நமது பள்ளிவாசல் அந்தந்த மஹல்லாக்களுடைய பள்ளிவாசல்கள் மக்காவிலிருந்து நமது பள்ளி வரையிலும் கூட்டம் மக்கள் பள்ளியிலே நிரம்பி வருகின்றார்கள். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க துவா செஞ்சாங்க, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. அச்சகா அல்லாஹுவே, என்னையும் என் சந்ததிகளையும் அல்லாஹுவே தொழுகையாளிகளாக நீ ஆக்குவாயாக என்று துவா செஞ்சதை நாம் எல்லாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அதையெல்லாம் நினைத்து பார்த்து பூரித்து மகிழ்ந்து மகிழ்ந்து நினைக்கக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம். அனைத்து நமது நாமும் நமது சமுதாயத்தினர்கள், நமது பிள்ளைகள், பேரர்கள் எல்லோரும் பள்ளியிலே தொழுகக்கூடியவர்களாகும். தாய்மார்கள் வீட்டிலே தொழுது நோன்பு பிடித்து தொழுகக்கூடிய தராவி தொழுகக்கூடிய தாய்மார்களை பார்க்கிறோம். காலாகால நோன்புக்கு பிறகும் அல்லாஹுவே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துவா செஞ்சதை போல் நாங்கள் துவா செய்ய, ரஹ்மானே ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. அல்லாஹ்வே, எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் எல்லோரையும் நீ காலாகால நோன்புக்கு பிறகும் என் உயிர் இருக்க வரையிலையும் மௌத்தாத வரையிலையும் அல்லாஹுவே ஐவேளை தொழக்கூடிய பாக்கியத்தை தந்து கலிமாவை மொழிந்து சுவர்க்கத்தை பார்த்து சிரித்த முகத்தோடு அழகான முகத்தை யா அல்லாஹ் நீ எங்களுக்கு தருவாயாக. அன்பார்ந்த சகோதரர்களே, தொழுகை என்பது அவ்வளோ அவ்வளோ பிரதானமான சலா தொழுகை. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே நூற்றுக்கணக்கான வசனங்களை நமக்கு சொல்லித் தருகின்ற வாக்கிமி ஸலா வாத்து ஜக்கா, தொழுகை நிலைநாட்டுங்க, ஜக்காத்தை கொடுத்து வாருங்க. அது மாதிரி யா புனிய அகிமி ஸலா, லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய மகனாருக்கு உபதேசித்த உபதேசம், யா புனி யா மகனே அகிமி ஸலா, நீ தொழுகை நிலைநாட்டுவாயாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் எல்லா கிதாபும் கொடுக்கப்பட்ட யகூதி நஸ்ராக்கு எல்லா இடத்துலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லப்பட்ட அந்த குர்ஆனுடைய வசனம் அக்மி ஸலாத்த லிதிக்ரி, மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், நீ தொழுகை நிலைநாட்டுங்க, அல்லாஹ்வுடைய ஞானத்திலே இருந்து கொள்ளுங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான வசனங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதியிலே சக்கராத்துடைய நிலையிலே அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காதை ஒட்டி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். காதை ஓரமாக போய் என்ன சொல்றாங்க நபி அவங்க, அதை நாம வாங்கணும். ஆனால் அந்த அளவுக்கு சஹாபா பெருமக்கள் ஒவ்வொரு அணு அணுவாக அசைவாக நபி அவங்க பின்பற்றினவங்க. அப்போ அந்த சொல்லக்கூடிய வார்த்தையை காதை கொண்டு போறாங்க. அஸ்ஸலாத்து யா உம்மத்தி, அஸ்ஸலாத்து யா உம்மத்தி, என்னுடைய சமுதாயமே சமுதாயமே தொழுகை கடைபிடிங்க, தொழுதுங்க தொழுதுங்க, தொழுகை விட்டுறாதீங்க. கடைசி கட்டம் சகோதரிகளே, அன்பர்களே, தாய்மார்களே, சிறார்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, இது மிகவும் கட்டாய கடமை. நமக்கு கடமையான அந்த நோன்பு கடமையிலே தொழுகையை தொழுகிறோம். பள்ளிவாசல் போகாமல் நிறைஞ்சு வடிகிறது. இது மாதிரி நோன்புக்கு பிறகு பார்த்தா பள்ளிவாசல் அப்படியே அலையடிச்சு அலை போகிற மாதிரி கூட்டமே இல்லாமல் போயிடுது. பள்ளி காலியாக்கிடும், பத்வாக்கு ஆளாயிரும். நவுது பில்லா. இது மிகப்பெரிய நமக்கு கை சேதம். அல்லாஹ்வுடைய சோதனைக்கும் கோபத்துக்கும் ஆளாவதற்கு காரணமே நம்ம எப்போ தொழுகை விட்டோமோ நமக்கு எந்த உதவியும் இல்லாமல் நஷ்டத்தில், கஷ்டத்தில், நோயில நாம் எல்லாம் சமுதாயம் வாடுகின்றோம். சமுதாயம் பிளந்து பிளக்கப்பட்டது, சமுதாயம் சீரழிக்கப்பட்டது, சமுதாயத்தில் வர்க்கத்தில்லாமல் போனது. இதற்கு காரணமே இந்த தொழுகை விட்டதுனால் உள்ள குறைதான், அதாபுதான்.
அது பத்துவா தான் ஆளாயிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ரெண்டாவது நோன்பை நம்ம கடைபிடித்துட்டோம், நோன்பு வைத்து கொண்டிருக்கிறோம். நோன்புகளை விடாமல் ஒரு நேரம் வீணாக்காம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி பிரியமான முறையில் நோன்புகளை வைக்கிறதுக்காக வேண்டி நம்ம சொன்னோனோ, முத்தகீங்கள் சாலிஹீங்கள் எல்லாமே நோன்பு நோட்ட நிலையிலே நோன்பு வச்சாங்களோ, அப்படிப்பட்ட யாரையும் புறம் பேசாமல், யார்ட்டையும் சண்டையிடாமல், நல்ல அழகான குர்ஆனை ஓதக்கூடிய பொழுதுபோக்கில் நம்ம கழித்து விடாமல், ஐவேளை இமாம் ஜமாத்துல் பள்ளிவாசலை நம்மெல்லாம் தொழுது, தாய்மார் வீட்டிலே தொழுது, நல்ல திக்ரோடு ஃபிக்ரோடு எல்லா ஏனைய எல்லா 27 28 நாட்களையும் நம்ம கடைந்து நல்ல முறையிலே நம்ம தொழுகையை கடைபிடித்து நம்ம நோக்கக்கூடிய காலகட்டத்தை, சிந்திக்கக்கூடிய காலகட்டத்திலே நம்ம எல்லாம் சிந்தனை செய்து பார்க்கக்கூடிய நேரத்தில் இருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து கோத்திரத்திலிருந்து வந்து கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ் நான் இஸ்லாத்து வர்றேன், ஆனால் யுத்தத்துக்கு வர முடியாமல் முடியாதே அப்படின்னு சொல்லும்போது சலுகை கொடுக்குறாங்க. சரி சரி வந்து நீங்கள் இஸ்லாத்துக்கு வாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சரியாகி விடுங்க, சரி உங்களுக்கு விளங்கிவிடும், அந்த யுத்தத்துடைய சிறப்பு உங்களுக்கு தெரிந்துவிடும் சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னொரு கூட்டம் வரும், யாரெல்லாம் நாங்கள் இஸ்லாத்து வர்றோம், ஆனால் ஜக்காத்து எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சொல்லும்போது நீங்கள் வாங்க இஸ்லாத்துக்கு வாங்க, அதுக்கப்புறம் அதை சொல்லி சிறப்பு நீங்கள் வழங்கிக்குவீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு கூட்டம் சக்கி என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் வந்து சொல்கிறது, யா ரசூலல்லாஹ் நாங்கள் எல்லாமே இஸ்லாத்தை வழங்கிட்டோம், ஆனால் நாங்கள் சுஜூது செய்வதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நெத்தியை கொண்டு எப்படி நம்ம தரையில் வைக்கிறது, அல்லாஹ் கொடுத்த அந்த தலையை நம்ம என்னதான் இருந்தாலும் தலை என்பது ஒரு கிரீடமா இல்லையா, தலையை கொண்டு போய் எப்படி நம்ம மண்ணில் வைக்கிறது, அது நாங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால நாங்கள் அதை செய்யாமல் விட்டு விடுவோம், மற்றெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ஹைர ஃபீ தீனின் லைஸ ஃபீ ருக்கூஇ வலா சுஜூத். இஸ்லாத்திலே சுஜூத் இல்லாத, ருக்கு இல்லாத, ஹைர் இல்லாத இந்த தீனுக்கு நீ வர வேண்டிய அவசியம் இல்லை, போயிருங்க அப்படின்ட்டாங்க. அவ்வளோ கடுசான அந்த தொழுகை தான் நம்முடைய ஐவேள தொழுகை, நிர்மதமான தொழுகை. சலாத்து என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த சலாத்து இந்த தொழுகை என்பதிலிருந்து வந்ததுதான் சிலத், சிலத்திலிருந்து வந்தது சலாத்திலிருந்து வந்ததுதான் சிலத். சிலத் என்று சொன்னால் அல்லாஹுவை அடியான் பக்கம் சேர்த்துதல், அடியான் பக்கம் அல்லாஹ்வை அடியான் பக்கம் சேர்த்தக்கூடியது தான் அந்த சலாத். அப்படிப்பட்ட அந்த சலாத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் மூலமாக இறக்கலை, நேரடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேராஜ் பயணத்தை வர வைத்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கண்ணியப்படுத்தி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அருகாமலை வச்சு அந்த தொழுகையை கொடுத்து அது மூலமாக மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுக்கு கிடைத்து குறைக்கப்பட்டு அந்த நன்மைகள்லாம் வழங்கக்கூடிய 5 நேர தொழுகை 50 நேர தொழுகையினுடைய சிறப்புகளை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அன்றாடம் அந்த சிறப்புகளை அடைந்திருக்கிறோம். நோம்பிலே ஒரு ஃபரதுக்கு 70 ஃபரது மடங்கு நன்மைகளை அடைந்திருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சலாத்.
மற்ற நேரங்களில் 50 நேர நன்மைகளை அடைகிறோம். 50 வக்து தொழுகை, 5 நேர தொழுதா 50 வக்து தொழுக நன்மைகளை அடைந்து கொள்கிறோம். ஆனால் நோம்பில் மட்டும் ஒரு நேர தொழுகைக்கு நம்ம ஃபஜ்ர் தொழுதுட்டோம், நம்ம அசர் தொழுதுட்டோம், அந்த அசர் தொழுத 70 அசர் தொழுத நன்மைகளை நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு தந்து விடுகின்றான். ஒரு சுன்னத்துக்கு பரது நன்மையை தந்து விடுகின்றான், ஒரு நஃபலுக்கு சுன்னத்து நன்மையை தந்து விடுகின்றான். இப்படி கூலி வானாஜிபிஹி நோம்புக்கு அவனே வந்து விடுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு வணக்கம்தான் தொழுகை. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மக்காவாசிகள், குறிப்பாக அபூஜஹல் போன்றவங்கெல்லாம் வந்து தொழுகு விடாமல் ஆக்கிட்டாங்க, தொழுகு விடாமல் ஆக்கிட்டாங்க. ரொம்ப கவலைப்பட்டாங்க. அல்லாஹ் சொல்லுவான், வஸ்ஜுது வக்கத்தை நீங்கள் தொழுங்க, சுஜூத் செய்யுங்க, அல்லாஹ்வை நெருங்கிட்டே இருங்க. அப்போ அவங்க ரகசியமாக அவங்க விரட்டி விட்டாலுமே அவங்க அவங்க உருவங்களில் அவங்க அல்லாஹ்வுடைய சுஜூதையும் விடவில்லை, தொழுகையும் விடவில்லை. சரியாக 1.5 வருடத்துக்கு பிறகுதான் நோம்பில் பத்ரி யுத்தத்தில் அவங்க எல்லாம் ஒன்றுமில்லாமல் அல்லாஹ் பண்ணிவிட்டான். பத்ரி யுத்தத்தில் யாரெல்லாம் தொழுகு விடலையோ அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா போன்ற பெரும் பெரும் மக்கா எதிரிகள் பூராவுமே பத்ரி யுத்தத்தில் அனைத்தையும் அழித்து கட்டி அந்த மக்கா வெற்றி அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு நமக்கு எப்போ கிடைக்கும்னு சொன்னால், தொழுகை பாபந்தியான முறையிலே எல்லா காலங்களையும் தொழுகையால் நம்ம ஆகணும்னு சொன்னால் தீன் துனியால ஆகிரத்தில் மிகப்பெரிய வெற்றி. தீனிலேயும் அல்லாஹ் சிறப்பை தர்றான், துனியாவிலேயும் பறக்க தர்றான். கபருக்கு போனாலும் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்கறது தொழுகை பற்றி தான், மறுமையிலும் ஃபஸ்ட்டு கேள்வி தொழுகை தான். தொழுதாதான் நம்ம ஜக்காத்து கொடுத்தது, நம்ம வந்து பிறருக்கு நன்மை செஞ்சது, நம்ம வந்து பெரிய பொறுப்பில் இருக்கணும், எல்லா சேவைகளும் எல்லா நன்மையும் கிடைப்பது அந்த தொழுகை மூலமாக தான். தொழுகை ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து எதுவுமே இல்லை, நம்ம காஃபிர், நவுதுபில்லா. காஃபிருக்கும் முஸ்லீமுக்கும் வித்தியாசமே தொழுகை தான். ஒருத்தர் தொழுகிறான்னு சொன்னால் இவன் தான் முஸ்லீம், தொழுகிறேன்னு சொன்னால் இவன் என்ன முஸ்லீம் அல்லாதவன். இப்படி தான் முன்ன இமாம் பெருமக்கள் பத்வா கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க அந்த தொழுகை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அல்லாஹுவே மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்குறான் அந்த ஃபிரௌன். இந்த ஃபிரௌன் இருக்கிறது மாதிரி அந்த காலத்தில் உள்ள ஃபிரௌன், நம்முடைய இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஃபிரௌன் இருக்காங்களா? அந்த ஃபிரௌனை மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்துலேயும் ஃபிரௌன் இருந்தான். அந்த ஃபிரௌனை இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறான். அவன் சொல்லுவான், அல்லாஹ் சொல்லுவான், வாக்கிமிஸ் ஸலா, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்க சொன்னால் நைல் நதியில கொண்டு போன அல்லாஹ் அந்த ஃபிரௌனை அப்படியே நைல் நதியில முழுகடித்து விட்டான். நாமெல்லாம் வரலாறு பார்க்கிறோம். அப்படிப்பட்ட 6 லட்சம் படைகளை 1 லட்சம் 2 லட்சம் இல்லை, 6 லட்சம் படைகளை ஒரு நொடியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நைல் நதியிலே அப்படியே அழித்து விட்டான்னு சொன்னா அந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழித்து விட்டான். அப்படிப்பட்ட ஏராளமான சிறப்புகள், ஏராளமான ரஹமத்துகள், பரக்கத்துகள் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த சலாத்தை நம்ம வாழ்நாள் பூராவுமே மௌத்தாகு வரையிலேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தொழுகையில நோம்புக்கு பிறகும் எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களையும் விடாம நாம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துவா செஞ்சதை போல் ரப்பி ஜால்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. அல்லாஹ்வே ரஹ்மானே, என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளிகளாகவே நீ ஆக்குவாயாக. அங்கே எல்லா மக்களையும் கியாமத்தினால் வந்த வர என்ற வரையிலையும் மௌத்து வரையிலையும் நாமெல்லாம் தொழுது கலிமாவை மொழிந்து நல்ல மௌத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர வேண்டும். ரஹமத்தான் இந்த பத்திலே அல்லாஹும்ம ரஹம்னா ரஹமத்துக்கு யா ரஹம அதிகமாக இந்த துவா ஓதிக்கொள்ளுங்க. ரஹமத்தான் இந்த பத்து அல்லாஹ்வுடைய ரஹமத் மக்ஃபிரத் அல்லாஹ்வுடைய இத்துக்கு மினன்னார். நோம்பு நாளங்களில் அழகான முறையை துவாக்களை ஓதி பள்ளியில் நேரமாக வந்து தொழுது அல்லாஹ் நல்ல காரியம் செய்யக்கூடிய நன்மக்களாக நம்முடைய நோம்பெல்லாம் கபூல் செய்யக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோம்புடைய முழுமையான கூலி பெறக்கூடிய நன்மக்களாக வல்லவன் அல்லாஹ் மனைவியில் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஏராளமான மக்கள் நோம்புல துவா செய்ய சொல்லியிருக்கின்றார். அல்லாஹுவே அனைவருடைய அனைத்து வியாபாரங்களை நீ பரக்கச் செய்வாயாக, எல்லா நோயை நீ குணமாக்குவாயாக, எல்லா பாவங்களையும் ரமதான் என்று சொன்னாலே சுட்டரிக்கக்கூடிய பாவங்களை கரிக்கக்கூடிய இந்த மாதம் எல்லா பாவங்களையும் கரித்து உள்ளத்தை எல்லாம் பரிசுத்தப்படுத்தி நோயெல்லாம் குணமாக்கி ஆரோக்கியம் பெற்று நிம்மதி பெற்று சலாமத்தாய் பாதுகாப்பாய் தந்து எங்களுடைய வாழ்க்கை இம்மையும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக அனைத்து மக்களையும் துவா செய்ய சொன்ன எல்லோரையும் யா அல்லாஹ் முழுமையான துவாவை கபூலாக்கி எல்லோருடைய இம்மையும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.